Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீமான் ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக விமர்சித்து பேசுகிற திமுக தான். ஆனால் ஓபிஎஸ்ஸை பெரிய லெவலில் விமர்சிக்கல, அதிமுக விமர்சிக்கவில்லை. அதிமுக பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது கூட சும்மா வந்து கேலி பண்ணி தவிர்த்து பெரிய லெவலில் விமர்சனம் இல்லை. ஜெயலலிதா குறித்தெல்லாம் விமர்சனம் பண்ணிக்கலாம். பட் எதுக்கு தவிர்க்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக ஓட்டு தனக்கு விழுவுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாரு. திமுக இப்போ ஆளுங்கட்சி, அவங்கள எதிர்த்தா கண்டிப்பாக நம்மளுக்கு ஓட்டு விழுவும், நடுநிலையான ஓட்டெல்லாம் நம்மளுக்கு விழுவுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு. சீமானால ஆட்சிக்கு வர முடியாது, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியல. ஆனால் அவர் வந்து யார் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு தீர்மானிக்க சக்தி இருக்குது அவருக்கு. பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாக்கு வங்கி இருந்தாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற வாக்காளர், புது வாக்காளர்லாம் வந்து சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரத்தில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை விமர்சிக்கல, ஓபிஎஸ்ஸை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் பெரிய லெவலில் விமர்சிக்கிறதில்ல. ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா இப்போ பாஜக அதிமுக கூட்டணி பிரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த கூட்டணி முறிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு 5 சீட்டில் ஜெயிச்சிடுன்ற ஒரு முனைப்பில் இருக்காங்க. பட் அதிமுக பார்த்தீங்கன்னா தங்களோட வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கணுன்றதுல பார்த்தீங்கன்னா முடிவாகவே இருக்காங்க. ஸோ பாஜக மேலே கடுமையான விமர்சனம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் வைக்கிறாங்க. அதிமுகவில் யாருமே வைக்கல, எடப்பாடி பழனிசாமி அவர் கொண்டு வைக்கவே இல்லை. ஆனால் பாஜகவும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் மோடி வந்து சாஃப்டாக தான் பார்த்தீங்கன்னா பெருமையாக தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக கேட்டிங்கன்னா இல்லை. அந்த இடத்துக்கு, அதாவது திமுக எதிர்க்கிற இடத்துக்கு இப்போ எதிர்கட்சி அதிமுக இருக்காங்க, அந்த இடத்துக்கு யார் வர்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்குது. ஸோ இந்த தேர்தலுக்கு அப்புறம் வெளிப்படுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.